வெற்றி டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நாளிலும் இலங்கையின் தங்காலை கடற்தொழில் துறைமுகத்தில் நடந்த ஒரு விசித்திரமான நிகழ்வு ஒன்றை பற்றி பார்க்க போறோம். அதாவது நாய்கள் வழமையிலிருந்து வேறுபட்ட முறையில் செயல்படுகின்றதுதான். இந்த சம்பவ பின்னணி, விளைவுகள் மற்றும் சமூக தாக்கங்களை நாங்கள் விரிவாக ஆராய போகின்றோம். சமீபத்தில் தெற்கு கடலில் மிதந்த நிலையில் சட்டவிரோதமாக கொண்டு வரப்பட்ட போதைப் பொருட்கள் அடங்கிய 51 பொதிகள் இலங்கை கடற்படையினர் கைப்பற்றியுள்ளனர். இப்பொதிகள் தங்காலை துறைமுகத்தில் களஞ்சியப்படுத்தப்பட்டன. அதே இடத்தில் பொதுவாக சுற்றி பார்க்கும் நாய்கள் வழமையாக இருந்தாலும் நேற்று முன்தினம் அவர்கள் அப்பகுதியில் காணப்படவில்லை என பொதுமக்கள் தெரிவித்திருந்தனர். விசித்திரம் என்னவென்றால் 3 நாய்கள் பொதிகள் வைக்கப்பட்ட நீரை பருகியதால் வழக்கத்திற்கு மாறான செயல்பாட்டை காட்டினர். ஒரே இடத்தில் சுற்றும் வீடியோ வெளியாகி மக்களை அதிர்ச்சியுடன் ஆழ்த்தியுள்ளது. அது எவ்வளவு செறிவு கொண்ட போதையாக இருந்திருக்கும், மனிதர்கள் பாவித்தால் என்ன நிலை என்ற கேள்வியே எழுந்திருக்கின்றது. இங்கு நீரில் கலந்திருக்கும் ஐஸ் போதைப் பொருள் காரணமாக நாய்களின் நடத்தை மாற்றமடைந்தது என்று வல்லுநர்கள் தெரிவிக்கின்றனர். நாம் இதை பொருளாதார, சமூக மற்றும் உயிரியல் கோணங்களில் ஆராயலாம். சமூக விழிப்புணர்வு, அதாவது பொதுமக்கள், சிறுவர்கள் மற்றும் சுற்றுப்புற மக்களுக்கு போதைப் பொருட்களின் அபாயங்களை புரிந்து கொள்ள இது ஒரு அதிருப்தியான உதாரணமாகும். உயிரியல் விளைவுகள், அதாவது நாய்கள் உடலில் நேரடி தீங்கு, நுண்ணுயிரியல் பாதிப்புகள், நிலைமையின் அவசர தன்மை. பொதுமக்கள் ஊடகம் மற்றும் சமூக வலைதளங்களில் நாய்களின் விசித்திர நடத்தை குறித்து கலக்கம், ஆர்வம், கவலை ஆகியவை எழுந்துள்ளன. இது நம்மிடம் கேள்விகளையும் எழுப்புகின்றது. நமது சுற்றுப்புற உயிரினங்கள் எப்படி மனித செயற்பாடுகளால் பாதிக்கப்படுகின்றன? சட்டவிரோத போதைப் பொருள்கள் கடத்தலின் விளைவுகள் ஒரு புறத்தில் மனித சமூகத்திற்கு மட்டுமல்ல, இயற்கைக்கும் தீங்கு விளைவிக்குமாக இருக்கின்றது. இது ஒரு தனித்துவமான சம்பவம். ஆனால் கடற்படை, காவல்துறை நடவடிக்கைகள், சமூக விழிப்புணர்வு ஆகியவை முக்கியமாக காணப்படுகின்றது. எதிர்காலத்தில் இது போன்ற சம்பவங்களை தடுக்கும் வழிகளை பார்த்தோம் என்றால், கடற்கரையில் சட்டவிரோத போதைப் பொருட்கள் கடத்தலுக்கு எதிரான கட்டுப்பாடுகள் வலுப்படுத்தல், சுற்றுப்புற உயிரினங்களுக்கு பாதிப்பில்லாத இடங்களில் பொதிகளை கையாளுதல். இன்று நாம் நாய்கள் மற்றும் சட்டவிரோத போதைப் பொருட்கள் சம்பந்தப்பட்ட தங்காலை துறைமுக சம்பவத்தை விரிவாக பார்த்திருந்தோம். நாய்களின் விசித்திர நடத்தை மனித செயற்பாடுகளால் ஏற்பட்ட பாதிப்பை நினைவூட்டுகின்றது. இது நமக்கு சமூக பொறுப்பையும் சுற்றுப்புற பாதுகாப்பையும் நினைவூட்டும் பாடமாகவும் உள்ளது.